இன்றைய வார்த்தை விளையாட்டு பார்க்கலாமா? இது 4 எழுத்து வார்த்தை. இதுதான் முதல் எழுத்து. கண்டுபிடிச்சிங்களா? இந்த எழுத்துல நிறைய வார்த்தைகள் இருக்கு. இந்த வார்த்தைக்கும் தீபாவளிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. கண்டுபிடிச்சிங்களா? இது இந்த வார்த்தையின் கடைசி எழுத்து. இதற்கும் மழைக்கும் நெருங்கிய சம்பந்தம். இந்நேரம் எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் மின்னல். இது 4 எழுத்து வார்த்தை. உலகத்தில் 4ல் 3 பங்கு இதுதான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல 60% இதுதான் இருக்கும். இந்த வார்த்தையுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். இந்நேரம் அனைவரும் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் நமக்கு அத்தியாவசியமான தண்ணீர்.
இது 5 எழுத்து வார்த்தை. இதற்கு 3 கால்கள் உண்டு. இவற்றை சுவற்றிலும் பார்க்கலாம், நம் அருகிலும் பார்க்கலாம். இரண்டாவது எழுத்து இதுதான். இந்த வார்த்தையின் நான்காவது எழுத்து இது. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கடிகாரம்.
இது 5 எழுத்து வார்த்தை. இதற்கு 3 அல்லது 4 அல்லது 5 கைகள் உண்டு. கோடை காலத்தில் இது எல்லா வீட்டிலும் ஓடும். இது இல்லாத வீடே கிடையாது. இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் மின்விசிறி. இன்று 4 எழுத்து வார்த்தை. இது விமானத்திற்கு முன் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலியமாக பயணிகள், பொருட்கள் அனைத்தும் ஒரு நாடை விட்டு இன்னொரு நாட்டுக்கு நம்ம எடுத்து செல்லலாம். இதனுடைய இரண்டாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் கப்பல்.